Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Eicher Motors. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 4875 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 5195ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம ஃபண்டமெண்டலாக இவங்களோட இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் நிலவரங்களை நம்ம பார்ப்போம். பஸ் செக்மெண்ட்டில் மார்க்கெட் ஷேர் 21% இவங்களுக்கு இருக்குது. இந்த டேட்டாஸ் எல்லாமே மார்ச் மாதம் 2024ஓட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணியிருக்கு. ஹெவி டியூட்டி கமர்ஷியலில் 9.20% ஆகும். லைட் அண்ட் மீடியம் டியூட்டி கமர்ஷியலில் 34.66% ஆகும். இப்போ பை செக்மெண்ட் டூ வீலர்ஸுக்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க மிட் செக்மெண்ட் மோட்டார் சைக்கிளில் 90% ஆகும். மோட்டார் சைக்கிள் 125 சிசியில் 29.7% ஆகும். ஓவராலாக டூ வீலர்ஸில் 4.61% ஆகும் மார்க்கெட் ஷேர் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி மார்க்கெட் ஷேர் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ளே எடுத்துக்கணும். இவங்க நீஷ் செக்மெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்களுடைய பிராண்ட் என்ஃபீல்டு அப்படிங்கிறதுனால நீஷ் செக்மெண்ட்டுங்கிறத நம்ம நேரடியாகவே நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த நீஷ் செக்மெண்ட்டுங்கிறது சைக்கோகிராஃபிக் மார்க்கெட்டில் வருது. அதனால் இவங்களுடைய மார்க்கெட் வந்து மார்க்கெட் இவங்களுடைய கிளைண்ட்டு, அதாவது இவங்களுடைய நீஷ் செக்மெண்ட்டு, இவங்களுடைய இதில் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். லொக்கேஷன் வைஸ் பிரேக்கப்பில் பார்த்தோம்னா இந்தியாவில் 88% ஆகும், ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் 12% ஆகும் இவங்களுக்கு இருக்குது. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கலாம். ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0.02% தான் இருக்குது. இப்போ பிஇ நம்மளை பொறுத்து நம்மளுடைய மேக்ஸிமம் லெவலான 25 கடந்து போயிருக்கு. அதே மாதிரி பிபியும் நம்மளுடைய மேக்ஸிமம் லெவலான 5ங்கிறத கடந்து போயிருக்கு. ஸோ இப்போ ரெண்டுமே இதை இண்டிகேட் பண்ணுது, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இந்த சமயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாகவும் இருக்கணும், க்ரோத் ஆஸ்பெக்ட்லையும் இருக்கணும். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய டிடிஎம்மும் அது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லையும் க்ரோத் ஆஸ்பெக்ட்லையும் இருக்கணும். எப்போ இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவங்க லாஸ்ட் இயர் 12 மந்த்ஸ், அதாவது லாஸ்ட் இயர்ஸ் வந்து இவங்களுடைய ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50ஓட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் பார்க்கும்போது 26% இவங்க கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் லெஸ் தேன் 1 இருக்குது. அதனால லெஸ் வாலட்டைல், லோ வாலட்டிலிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 38 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்குறோம். கேஷ் ஃப்ளோவில் நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக தான் இருக்குது. அதே மாதிரி cash from investing activities வந்து மைனஸில் இருக்குது. ஸோ சப்சிக்வெண்ட்டாக இவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து இது போன தடவை காட்டிலும் இந்த தடவை, அதாவது 2024 மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் 900 க்ரோஸ் வந்து கூடியிருக்கு. 900 ரூபா கூடி இருக்கிறதுனால 3.7ங்கிற லெவலில் இருக்குது. நெட்டாக இவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறாங்கிறதை புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இவங்க ஏதாவது டிவிடெண்ட் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். ஏன்னா டிவிடெண்ட் கொடுக்கலன்னா கஷ்டம். ஸோ இப்போ டிவிடெண்ட் வந்து போன தடவை ஆகஸ்ட் 2024 வந்து கொடுத்துருக்குறாங்க, 51 ரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது ஒரு நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முக்கியமாக ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து 5 இயர்ஸ் சிஜிஆரில் 15%ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆரில் 16%ஆகவும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு புரிதலுக்கு வருது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit, annualised net profit, அதாவது 2024-23 கம்பேர் பண்ணும்போது 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 17% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ வந்து சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆரில் 11.5%ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆரில் 24%ஆகவும் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 24%ஆகவும் எபிட் மார்ஜின் 30%ஆகவும் இருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப நல்ல ஹை ரேட்டில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 21% இருக்கு. இதுவும் நல்ல ஹை ரேட்டில் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 40 ரூபா கூடி 146ங்கிற லெவலில் இருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு 40%க்கு மேலே சிஜிஆர் இருக்கு 3 இயர்ஸில். 5 இயர்ஸில் நெகட்டிவ்ல இருந்தது, 3 இயர்ஸில் 43%க்கு இவங்க வந்து இபிஎஸ் உடைய சிஜிஆர் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த சூழலில் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய 2025ஓட ஆனுவல் க்ளோசிங்க்கு இவங்க எதிர்பார்க்கக்கூடியது 13% இது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான, க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இபிஎஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக 13% 2025 க்ளோசிங்கில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்ததுனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 165ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 174ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத போட்டிருக்கிறாங்க. நமக்கு மார்ச் மாசத்துக்கு பிறகு வந்து இந்த இதை மாத்திரமே வச்சு ஏறாது, 2026ஓட எஸ்டிமேஷனை வச்சும் ஏறுங்கிறத நம்ம பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். அப்படி வரும்போது 2026இல் இபிஎஸோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 184ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 203ஆகவும் இருக்கும். என்னதான் இங்கே எஸ்டிமேஷன் பண்ணாலும் இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் நேராக நான் இபிஎஸ் செக்ஷனுக்கு வந்துடுறேன். ஏன்னா இப்போ இந்த இடத்துல ரெவின்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ வந்து 5% கூடி இருக்கு. ஆனால் கியூ டு கியூன்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒரு 50 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி net profit year on year compare பண்ணும்போது 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா இங்கே 1 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் அதே லெவலில் 40.20 பைசா அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் என்னன்னாக்க 155ங்கிற லெவலில் இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது 3 ரூபா கூட. இப்போ இவங்க ரொம்ப மார்ஜினல் அமௌண்ட்டாக இந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. அது சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இது ஒரு மேலே ஒரு புஷ்அப் கொடுக்கும். ஆல்ரெடி அந்த புஷ்அப் கொடுத்துட்டான். நம்ம வந்து Q2 ரிசல்ட்லேயே நம்ம இதை பார்த்துட்டோம், இந்த இடத்துல இவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறது. அதை நம்ம சார்ட்டில் வந்து ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்குவோம். இப்போ இந்த சூழலில் இவங்க வந்து எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 1.91% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.20% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம், ஆவரேஜ் இபிஎஸோட டிடிஎம் 58 to 59ங்கிற லெவலில் இருக்கு. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஃபேர் ப்ரைஸ் 1558ங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் 158லேருந்து 159ங்கிற லெவலில் இருக்கு. இதுக்கு நம்ம நார்மல் மார்க்கெட் கண்டிஷன்ஸ், மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இதுக்கான ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா 2215லேருந்து 3100, 3150 அந்த ரேஞ்சுக்கு நம்ம பார்க்கலாம். இதே இது எக்ஸ்போனன்ஷியலில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து R3ங்கிறதே 5159, அதை உடச்சி மேலே போகும்போது 5600க்கோ அதுக்கும் மேலே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 7141க்கோ வாய்ப்பு இருக்குது. கீழே இறங்கினாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய எக்ஸ்பெனன்ஷியல் சைக்கிளில் இருக்கக்கூடிய R2ங்கிறது 3912லேருந்து 4296க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த லோ இந்த ஹைக்கு நம்ம போடும்போது இவங்களுக்கான வேவ் 5ஓட கரெக்ஷன் வந்து 4499ஆகவும், வேவ் 5ஓட எக்ஸ்டென்ஷனுங்கிறது 6973ஆகவும், எக்ஸ்டென்ஷன் 2 9454ஆகவும் இருக்குது. இப்போ நம்மளுடைய பிளாஸ்ட் கால்குலேஷனில் 4500லேருந்து 4800ங்கிற லெவலை உடச்சி போகும்போது நெக்ஸ்ட் பிளாஸ்ட்டு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இது 11 தொடர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி எக்ஸ்டென்ஷன் 5.2ல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 900 9454 இருக்குது. நமக்கு வந்து இந்த சைக்கிள் முடியறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 7141 இருக்குது. இந்த இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நம்ம பிளாஸ்ட்டை நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் கிடச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். நம்மளுடைய சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறதுல இப்போ இவன் வந்து ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன வருஷம் ஃபுல்லாகவே 2024 ஃபுல்லாகவே சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருந்திருக்கிறான். மே மாதத்துலேருந்து இந்த சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கிறான். இந்த ஜனவரி ரெண்டாவது மாதம் அந்த ஸ்ட்ரக்சரை பிரேக் அவுட் கொடுக்கும்போது நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலான 5139லேருந்து 5599ங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷனுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறான். இப்போ இவன் என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, எகெயின் திருப்பி மிட் பாயிண்டான 4922 அப்படிங்கிற லெவல்லையோ இல்லாட்டி 5139ங்கிற லெவல்லையோ இவன் வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே அப்படியே புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுதா அப்படின்னு சொன்னாக்க 5599ஆன இந்த டாப் லேயர் டாப் வேல்யூ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனோட டாப் ப்ரைஸான 5599க்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே அவன் புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க என்ன என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எப்பயுமே இங்கேருந்தோ இல்லாட்டி இங்கேருந்தோ இங்கே 4922 போயிட்டு எகெயின் திருப்பி புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது 5599, அதுக்கும் கீழே அந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 5369 ரேஞ்சில் கரெக்ஷன் எடுத்துட்டு இவன் வந்து மேலே 6973 இல்லாட்டி 7149க்கோ வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இது கன்சிக்யூட்டிவாக அப்படியே புல்லிஷ் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுனால் மாறா இவன் வந்து கீழே கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே வரான், மிட் பாயிண்டான 4922 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஜோன் வந்து 4296லேருந்து 4705. ஏற்கனவே இவன் 4705க்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தான். அந்த இதை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க 4296 அப்படிங்கிற பாட்டம் லைனுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி இது ரெண்டுத்துக்குமான நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுன்னு போட்டோம்னா ஒரு 200 ரூவான 4500 கிட்டக்க வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இந்த சப்போர்ட் ஜோன் 1 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் ஜோன் 2ஓட ரேஞ்ச் வந்து 3912லேருந்து 3551க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ போன குவார்டர் செகண்ட் குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன பார்ப்போம். இப்போ நான் வந்து மிச்சதுக்கெல்லாம் நான் பார்க்க முடியல, ஏன்னா நான் அப்போக்கப்ப டெலீட் பண்ணிட்டு டெலீட் பண்ணி போடுவேன். இப்போ இதை நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ஹைட் பண்ணுறேன். இதை செகண்ட் குவார்ட்டருக்கு நம்ம போட்டிருந்ததை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 2000 R2ங்கிறது R2 R1ங்கிறது 5253லேருந்து 5420ங்கிற லெவல். இவன் வந்து 5385 வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட் வரான். ஸோ இப்போ எகைன் திருப்பி இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட்டுன்னு இங்கே இருக்கிறது இப்போ அது மிட் பாயிண்ட்டாக மாறிடுச்சு. 4984ன்னு வந்திருக்கு. நமக்கு அது 4922 அப்படிங்கிற லெவலில் இப்போ மிட் பாயிண்ட்டாக வந்திருக்கு. இப்போ இதை உடச்சிட்டு இதை ஓப்பன் பண்ணுவோம். 4922. அதனால் இப்படிக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.